இந்நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னகரலாத முதல்வர் தளபதியவருடைய ஆணைக்கிணங்க தமிழகத்தின் துணை முதலமைச்சர், இளைஞர்கள் நலன் காடுகிற ஈடு இணையற்ற துணை முதலமைச்சர் மாண்புமிகு Udhayanidhi Stalin அவருடைய வழிகாட்டுதலோடு இன்றைய தினம் தஞ்சை மாவட்டம் தஞ்சாவூருக்கு பெருமை சேர்க்கிற குந்தவை நாச்சியார் அரசினர் மகளிர் கலைக்கல்லூரியில் சுமார் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு ஆயிரத்தி நானூறு பேர் நெருங்கலாக இளங்கலை முதுகலை முடித்தவர்களுக்கு, பெண்களுக்கு, மகளிர்களுக்கு பட்டமேற்பு விழா வழங்கியிருக்கிறோம். இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களில் மகளிர் அதிகம் கல்வி கற்கிற மாநிலம் தமிழ்நாடு என்ற உயர்ந்த நிலை கிடைத்திருக்கிறது. இன்றைக்கு வழங்கப்பட்ட பட்டமேற்பில் இளங்கலை பிஏ பிஎஸ்சி பிகாம் ஆயிரத்தி தொண்ணூத்தி ஏழு பேரும், முதுகலை எம்ஏ எம்எஸ்சி எம்காம் இருநூத்தி அறுபத்தி ஓரு பேரும் பட்டங்களை பெற்றிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் அதிகம் பேர் கல்வி கற்ற மாநிலம் எது என்றால் கேரளா என சொல்லுவார்கள். இன்றைக்கு இந்தியாவில் எந்த மூலையில் நின்று அதிகம் பேர் கல்வி கற்ற மாநிலம் எது என்றால் தமிழ்நாடு என்று கைகாட்டுகிற உயர்ந்த நிலைக்கு தமிழ்நாடு உயர்ந்து சென்றிருக்கிறது. அகில இந்திய அளவில் உயர்கல்வி என்பது இந்திய திருநாடு இருபத்தி எட்டு சதவீதம். பாராளுமன்றத்தில் மத்திய அமைச்சர் அறிவித்தார், இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் ஐம்பது விழுக்காடு எட்டுவோம், அதுதான் எங்கள் இலக்கு. இப்போது இருபத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் ஐம்பது, இது இந்திய நிலை. ஆனால் தமிழ்நாடு இன்றைக்கு நாற்பத்தி எட்டு சதவீதத்தை தாண்டி நாற்பத்தி ஒன்பதை தொடுகிறது. ஆக ஒன்றிய அரசின் இலக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்து என்றால் அந்த இலக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலேயே பெறுவதற்கு உறுதுணை புரிகிற முதலமைச்சர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர். அதிகம் பிஹெச்டி படித்தவர்கள், பிஹெச்டி முடித்தவர்கள் எந்த மாநிலத்தில் என்று கேட்டால் அதிலும் முதலிடம் தமிழ்நாடு, தமிழ்நாடு, தமிழ்நாடு. எனவே மருத்துவத்தில் தமிழ்நாடு முதலிடம், தொழில் வளர்ச்சியில் தமிழ்நாடு முதலிடம், விளையாட்டுத் துறையில் தமிழ்நாடு முதலிடம், தொழில்நுட்பத்தில் தமிழ்நாடு முதலிடம், பெண்கள் பாதுகாப்பில் தமிழ்நாடு முதலிடம், உயர்கல்வியில் தமிழ்நாடு முதலிடம் என முதலிடம் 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 என்று எல்லா துறையிலும் போட்டி போடக்கூடிய வகையில் தமிழகத்தை முன்னேற்றுகிற முதல்வர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர். எனவே பட்டம் பெற்றிருக்கிற மாணவியர்களுக்கு வாழ்த்துக்களையும், விழா ஏற்பாடு செய்திருக்கிற கல்லூரி முதல்வர் உள்ளிட்ட பேராசிரியர்களுக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.